எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க. பாய்ஸ் கிட்ட. பாய்ஸ் கம்மியா இருக்கீங்களே. இது என்னன்னு பாக்குறீங்களா? எந்த செட்டப் பாக்குறீங்களா? ஸ்நாக்ஸ் பாக்குறீங்களா? இதுல எல்லாமே உங்களுக்கு பிடிக்குமா? எல்லாமே பிடிக்குமா? இப்போ ஒரு கேம். இந்த இதுல இருக்கிறது யாருக்கு யாருக்கு வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, நான் கொடுக்குற டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க அதை எடுத்துக்கலாம். யாருக்கு எந்த இதுல ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கோ அவங்க தாராளமா அதை எடுத்துக்கலாம். சரியா? ஓகேவா? ரெடியா? என்ன டைம் மட்டும் ரிஹர்சல் தருவேன். அதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் இதை தூக்கி போட்டு நிக்க வைக்கிற ஆளுக்கு நீங்க எந்த ஸ்நாக்ஸ் ஆசைப்படுறீங்களோ, இதை கவனிடா, இதை கவனி. எந்த ஸ்நாக்ஸ் நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ரிஹர்சலுக்கு ஃபர்ஸ்ட் லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்க. சரி, அதுக்குள்ள நம்ம ரிஹர்சல் முடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் எழுந்திரியாப்பா. தனுஸ்ரீ எல்லாம் தனுஸ்ரீக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. ரிஹர்சலுக்கு கிளாப் பண்ணுங்க. ஐயோ போச்சே. நெக்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க. ஏஞ்சலின். கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. அவங்க பண்ண ட்ரைக்காக கிளாப் பண்ணுங்க. ஆமா, ட்ரை ட்ரை. நெக்ஸ்ட் தியா, தியா. உங்க பேர் சொல்லிட்டு போடுங்க. அஷ்வந்திகா. நம்ம பேரு தர்ஷினி, அக்ஷயா, பவானி. எங்க பாரு, எல்லாம் இங்க பாரு. உங்க இஷ்டத்துக்கு வந்து தூக்கி போட்டு போயினே இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு கோல் பண்ணணும். இதை பார்த்துட்டு எந்த ஆங்கிள்? ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, எந்த சைடு புடிச்சி எப்படி வெயிட் பேலன்ஸ் பண்ணி போட்டா நிக்கும்ன்றத கோல் பண்ணி போட்டீங்கன்னா தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் உங்க பேரு? கரிஷ்மா. இங்க கவனிக்கிறீங்களா இல்லையாடா நீங்களா? என்னம்மா நீ கேம்ல போட சொன்னா என் கால் மேல போடுற, என்ன கோவமோ தெரியலையே. காவியா, கிளாப் பண்ணுங்கடா. கேர்ள்ஸ் கிளாப் பண்ணுங்க, நல்லா ட்ரை பண்ணாங்க. நெக்ஸ்ட் நீங்க உங்க நேம் சொல்லு. அது கௌதம். இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இப்படி நில்லு.
One second.
Clap பண்ணுங்க அவனுக்கு. கிளாப் பண்ணிடுறா. பயப்படாத, பயப்படாத, ஒண்ணும் இல்ல. அவங்கள வந்துட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட், நெக்ஸ்ட், நெக்ஸ்ட். பண்ணியாச்சா? சரி, டீச்சர்ஸ்லாம் இவங்களுக்கு ஒரு கிளாப் பண்றீங்க பார்க்கலாம். இப்பலடா டீச்சர்ஸ்லாம் கிளாப் பண்ணுங்க. சரி, இப்போ ரியலா போடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? யார் ஃபர்ஸ்ட் வரீங்க? நீங்களே வாங்க. வில்லிங்னஸ். கேர்ள்ஸ்க்கு மட்டும் தான் வரீங்களா? இதை நான் எதிர்பார்க்கவே இல்லடா உங்ககிட்ட.
பாய்ஸ் ஒரு கிளாப் தட்டுங்க.
கேர்ள்ஸ் நீங்க ஓகே பண்ணிக்கோங்க. அவங்க வின்னிங்காங்க. வாமா ஜிஞ்சு. இந்த எண்ட்ல நில்லு. எண்ட்ல நின்னு வெயிட் பண்ணுங்க. அவங்க போடுறாங்களா பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க.
உன் பேர் தனுஸ்ரீ தானே? தனுஸ்ரீ, தனுஸ்ரீக்கு எல்லாம் ஒரு கிளாப் பண்ணுங்க. நல்லா ஒரு ட்ரை பண்ணாங்க. நெக்ஸ்ட் அவங்க பார்டரை தாண்டி போயிட்டாங்க, பரவாயில்ல. நெக்ஸ்ட் இங்க வா, இங்க பாரு, யோசி, எங்க இருந்து பண்ணி வா, வா. சரி, உனக்கு எது பிடிச்சிருக்கு இந்த ஸ்நாக்ஸ்ல? எதுன்னு அதுனா இரு இரு, பன்னு வேணும். சரி, வந்து எடுத்துக்கோங்க.
பரவாயில்ல.
எல்லாரும் கிளாப் பண்ண. அங்க காட்டு, இங்க பாரு, அங்க காட்டு பன்னு. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்.
உனக்கு ஃபஸ்ட்
நீங்க சரியா பண்ணலன்னா ஜூனியர் பாய்ஸ் வில்லிங்கா இருக்காங்க, அவங்கள கூப்பிடுவேன் ஒரு ரவுண்டு.
நபாட்டேடு. டேய் தள்ளி
நபர் 5 வயசு
வச்சுக்க வச்சுக்க, வாங்கிக்கிறேன் அப்புறமா.
நெக்ஸ்ட் ஏன்டா? நெக்ஸ்ட் ஐயா, அந்த பாய்ஸ் பாய்ஸ் கிளாப் பண்ணலாமா? வீரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. சிங்கம் களை இறங்க போகுது, இப்படி வந்துரு. இப்படி வந்துருப்பா. இது எனக்கு யாரு எங்க இருக்கணும்?
இப்படி வாடா, இப்படி வாடா.
இங்க இருக்கா? சரி போடு. இல்ல, மைக்ல பேசிட்டு தான் இருக்கேன். நெக்ஸ்ட் இந்த கிளாஸ் பாய்ஸ் ஒரு அடி கூப்பிடு. இந்த கிளாஸ் பாய்ஸ் ஒரு அடி. நீங்க எடுக்கலனா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அவங்களும் ஆசையா இருக்காங்கல்ல. எல்லாருமே இருக்காங்களா? சவீன் டீச்சர் எல்லாருமே இருக்காங்களா? போடு. இருங்க, இருங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இதுல? என்ன எடுத்திருக்கீங்க? நீங்க என்ன எடுத்திருக்கீங்க? சவுண்டா பண்ணுங்க. அடுத்த ரவுண்ட் வேணுமா வேணாமா? சத்தமா பண்ணாதான் அடுத்த ரவுண்ட் விடுவேன். இன்னொரு கிளாப். கிளாப் பண்ணுங்க எல்லாரும், கிளாப் பண்ணுங்க.
அபி.
போயிடுச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜூனியர் பாய்ஸ்க்கு ஒரு ட்ரை கொடுப்பேன். இருங்க, இருங்க, அங்க காட்டுங்க. நீங்க என்ன எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் இன்னொரு கிளாப் பண்ணலாமா? ஓகே. என்ன இவ்வளவுதானா? நீங்க வின் பண்ணாம உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா வின் பண்ணீங்க. சரி, ஓகே. பாய்ஸ் எத்தனை வின் பண்ணீங்க? பாய்ஸ் எத்தனை வின் பண்ணீங்க? ரெண்டு. கேர்ள்ஸ் எத்தனை வின் பண்ணீங்க? டை அப். எல்லாம் நல்லா ஜோரா கிளாப் பண்ணலாமா? சரி, வெயிட் பண்ணுங்க. ஜூனியர் பாய்ஸ்க்கு ஒரு கொடுத்துடலாம். அவங்க எத்தனை எடுக்க போறாங்க? மிஞ்சி போனா ஒரு ரெண்டு எடுப்பீங்களாடா? அதுக்கு மேல வேணாடா, பாவம் சீனியருக்காக வாங்கி வந்திருக்கேன்டா நானு.
அக்கா, எனக்கா?
சரி, வந்துரு, எல்லாம் வந்துரு. ஜூனியர் பாய்ஸ் வந்துருங்க. Junior boys.
ஜூனியர் பாய்ஸா? ரொம்ப கத்துறீங்களா எப்படி? கத்துறாங்களே அலோவ் பண்ண மாட்டேன். சரி, ஓகே. வா. உங்க பேர் சொல்லிட்டு தான் பாட்டில்ல கை வைக்கணும். உங்க பேர் சொல்லிட்டு தான் பாட்டில்ல கை வைக்கணும். ஓகேவா? ட்ரையல் இல்ல. திருப்பி இன்னொரு வாட்டி போடுவா. இது ட்ரையல் இல்ல, கன்ஃபார்ம். ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி போடுங்க. ஒரு ஒருத்தர் ரெண்டு வாட்டி போடுங்க. பேர் என்ன? சக்தி. சரி, உங்களுக்கு இதுல கத்தாதீங்க. கத்தாதீங்க. இங்க பாரு, இங்க பாரு.
அவன் பண்றது சக்தி பையன் பண்றது பாரு.
இதுல எது பிடிச்சிருக்கு?
ஆ.
பள்ளி. அவரும் ஒரு 5 வயசுக்குள்ள போயிட்டாரு அவரு. சரி, கிளாப் பண்ணலாமா சக்திக்கு? பேரு? விமனேஷ். விமனேஷ்க்கு ஒரு கிளாப் பண்ணலாமா? என்கரேஜ் பண்ணுங்க. டீச்சர்ஸ் எல்லாம் சும்மா பார்க்கறது இல்ல. கிளாப் பண்ணுங்க. ஒரு வாட்டி போட்டீங்களா? இன்னொரு வாட்டி போடுங்க. நெக்ஸ்ட் யார் வரீங்க? நெக்ஸ்ட் யார் வரீங்க? உங்க பேரு? விமல். விமல் நல்லா நெக்ஸ்ட் யார் வரீங்க?
டேய். விமலே தவறுடா.
நெக்ஸ்ட் யார் வரீங்க? உங்க பேர் சொல்லாமலே போயிட்டீங்களே. ராகேஷ். நெக்ஸ்ட் உங்க பேரு? விக்கி. ஆ? ஜெய். வெயிட் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? எது வேணும்? அங்க காட்டுங்க, வீடியோல காட்டுங்க. எல்லாரும் ஜெய்க்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணலாமா?
போதும் போ.
அவ்வளவுதான், நீங்க கிளாப் பண்ண மாட்டீங்களா? நெக்ஸ்ட் ரவுண்ட் போகணும்னா கிளாப் பண்ணி தான் ஆகணும். அடுத்து உங்க பேர் சொல்லவே இல்லையா? என்ன வந்தீங்க, விசில் விசில் அடிச்சீங்க, முடிஞ்சிச்சா? உங்க பேர் என்ன? சுதர்ஷனா. கிளாப் பண்றீங்களா? ஓகே. நெக்ஸ்ட் யார் வரீங்க? உங்க பேரு? நிதிஷ். நெக்ஸ்ட்.
ரோஹிதா.
நீங்க கை வச்சு சரி, junior boys, senior girls and boys clap பண்றீங்களா? கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. நீங்க போலாம். பட் லாஸ்ட் நீங்க போலாம். அகைன் அகைன் எங்க இருந்தாலும் ஒரு நிமிஷம் உள்ள இவங்க தான் எங்க பாஸ்டர்மா.
வருவாங்க.
எல்லாரும் ஜோரா ஒரு கிளாப் பண்ணலாமா? அவ்வளவுதான், பாஸ்டர். நெக்ஸ்ட் பாஸ்டர்மா போய் மறுபடியும் அதே சீட்ல அமரலாம். அடுத்து யார் வரீங்க? கமலேஷ். கமா. ரெண்டு சான்ஸ். எனக்கு டேபிள் சின்னதா
<laughs>
வீடியோல காட்டு.